ரொம்ப காலமா எதிர்பார்க்கப்பட்ட மியூச்சுவல் ஃபண்டோட சார்ஜஸ் ரெடியூஸ் ஆகுது. SEBI அதிரடியான நடவடிக்கையில் இறங்கியிருக்காங்க. ரொம்ப பழமையா இருந்த, எளிமையா புரிஞ்சுக்க முடியாம இருந்த டாக்ஸஸ், சார்ஜஸ், ப்ரோக்கரேஜ் எல்லாமே சிம்பிள் ஆக்கியிருக்காங்க. இனி எந்தெந்த ஃபண்டுகளுக்கு எவ்வளவு மேக்ஸிமம் எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ இருக்கணுங்கிறது டீட்டெயிலா இருக்கணும், சிம்பிளா புரிஞ்சுக்கிற மாதிரி இருக்கணும்னு சொல்லி இன்னைக்கு ஒரு அதிரடியான முடிவை அறிவிச்சிருக்காங்க. நியூ இன்வெஸ்டர்ஸ் மார்க்கெட்டுக்குள்ள வரணும், வர்றவங்களுக்கு ஈஸியா சிம்பிளா புரியணுங்கிறதுக்காக எளிமைப்படுத்திருக்காங்க. அதை பத்தி தான் இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். நான் உங்கள் FinNext India Satish. எப்போவாச்சும் மியூச்சுவல் ஃபண்ட் பண்ணும்போது இதுல எவ்வளவு சார்ஜஸ் போகுதுன்னு எப்போவாவது யோசிச்சிருக்கீங்களா? எவ்வளவு சார்ஜஸ் போகுது, எதுக்கு அந்த சார்ஜஸ் போகுதுன்னு எப்போவாவது கேட்டு தெரிஞ்சிருக்கீங்களா? அந்த எல்லாத்துக்குமே இன்னைக்கு நம்ம வீடியோல விட கிடைச்சிரும். பொதுவாகவே ஸ்டாக் மார்க்கெட்ல நேரடியா இன்வெஸ்ட் பண்ண முடியாதவங்க மியூச்சுவல் ஃபண்ட் பக்கம் வருவாங்க. அது லாங் டர்முக்கு நல்ல ரிட்டர்ன் கொடுத்துருங்கிறது ப்ரீவியஸ் ரிப்போர்ட். இப்போ இன்னைக்கு டேட்டுக்கு ஒருத்தங்க மியூச்சுவல் ஃபண்ட்ல இன்வெஸ்ட் பண்ண வர்றாங்கன்னா அதுல என்னெல்லாம் அடங்கிருக்குன்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் டிஇஆர்னு சிம்பிளா சொல்லிடுவாங்க, டோட்டல் எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ. ரெண்டாவது பாத்தீங்கன்னா புரோக்கரேஜ் இருக்கும், மூணாவது ஹிடன் சார்ஜஸ் இருக்கும். இந்த மூணுமே மியூச்சுவல் ஃபண்ட்ல இருக்கும். அப்போ டோட்டல் எக்ஸ்பென்ஸ் ரேஷியோனா எல்லாமே சேர்ந்தது தானே. அடுத்து புரோக்கரேஜ்ங்கிறது எதுக்காக வந்திருக்கு, மூணாவது ஹிடன் சார்ஜஸ் எதுக்கு வந்திருக்குங்கிற ஒரு கியூரியாசிட்டி எல்லாருமே வரதானே செய்யும். இப்போ இதெல்லாம் இன்வெஸ்டர்ஸ்க்கு புரியல அப்படிங்கிறதுனால SEBI என்ன பண்ணிருக்காங்கன்னா, இதுக்கு ஒரு ஃபுல் ஸ்டாப் வைக்கணும்னு சொல்லி ரொம்ப லாங் டைமா நடந்துருந்த ஒரு ப்ராசஸ்க்கு இன்னைக்கு ஒரு ஃபுல் ஸ்டாப் வச்சிருக்காங்கன்னு தான் சொல்லணும். இந்த நியூஸ் பெரிய அளவுல ஹெட்லைன் நியூஸா வராட்டி கூட இந்த விஷயத்தை நீங்க தெரிஞ்சிருக்க வேண்டியது ரொம்பவே முக்கியம். ஏன்னா இன்வெஸ்டர்ஸ் இண்டிவிஜுவலா ஒவ்வொரு இன்வெஸ்டரோட பணத்துல தான் இந்த TER, இந்த புரோக்கரேஜ், இந்த இந்த ஹிடன் சார்ஜஸ் எல்லாமே அடங்கி இருக்கு. அப்படின்னா உங்க இன்வெஸ்ட்மெண்ட்ல இந்த பணம் எல்லாம் இருக்குல்ல, அப்ப எவ்வளவு போகுது, எங்க போகுதுங்கிறத நீங்க தெரிஞ்சிருக்கணும்ல. அதுக்காக தான் SEBI இந்த முடிவு எடுத்திருக்காங்க. சரி, ஃபர்ஸ்ட் TER என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் ஹவுஸ் ஒரு ஸ்கீம் ரன் பண்றதுக்கு ஆகக்கூடிய மொத்த செலவு இருக்கு இல்லையா, அதுதான் டோட்டல் எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ நம்ம ஏற்கனவே சொன்னோம் இல்லையா, அதை தான் TER சொல்றாங்க. இப்போ எக்ஸாம்பிளா ஒரு small cap or mid cap எந்த ஃபண்டா இருந்தாலும் சரி, அந்த ஃபண்டை ரன் பண்றதுக்கு ஒரு ஃபண்ட் மேனேஜர் இருப்பாங்க. அந்த ஃபண்ட் மேனேஜர்ஸ்க்கு கீழே இன்னும் நிறைய ஃபண்ட் மேனேஜர்ஸ் இருப்பாங்க, ரிசர்ச் டீம் இருக்கும், இதெல்லாம் தாண்டி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் இருப்பாங்க. இப்படி நிறைய விஷயங்கள் இருக்கு இல்லையா. இதுல பாத்தீங்கன்னா முக்கியமா அதிகமான பணம் செலவாகிறது ஃபண்ட் மேனேஜருக்கு. ரெண்டாவது பாத்தீங்கன்னா ப்ரோக்கரேஜ் காஸ்ட், மூணாவது பாத்தீங்கன்னா ஆபரேஷனல் காஸ்ட். இதை வந்து மேனேஜ் பண்ணுவாங்களா, மெயின்டைன் பண்ணணும் இல்லையா, அதுக்கு ஆபரேஷனல் இருக்கு இல்லையா, அந்த ஆபரேஷனல் காஸ்ட். அதுக்கு பிறகுதான் ஜிஎஸ்டி, எஸ்டிடி, ஸ்டாம்ப் டியூட்டி இதெல்லாம் வந்து மிக்ஸ் ஆகுங்க. இதுல ஒரு சாதாரணமான இன்வெஸ்டருக்கு இதுல எது ஆக்சுவல் காஸ்ட், எது டாக்ஸ்ங்கிறது தெரியவே செய்யாது, கடைசி வரைக்கும் தெரியவே செய்யாது, கண்டுபிடிக்கவே முடியாதுங்க. எல்லாம் காமனா இருக்கும், நீங்களா தான் தெரிஞ்சுக்கணும். இப்போ அதுக்கு வந்து ஃபுல் ஸ்டாப் வச்சுட்டாங்க. எப்படி ஃபுல் ஸ்டாப் வச்சிருக்காங்கன்னா, மியூச்சுவல் ஃபண்டோட ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் இருக்கு இல்லையா, அதை ஓவர்ஹால் பண்ணிருக்காங்க. ரெண்டாவது டோட்டல் எக்ஸ்பென்ஸ் ரேஷியோன்னு சொல்றோம் இல்லையா, அந்த ஃப்ரேம் ஒர்க்கை இப்ப சிம்பிளிஃபை பண்ணிருக்காங்க. முன்னால காம்ப்ளிகேட்டடா இருந்து நீங்க படிச்சு பார்த்தா கூட உங்களுக்கு புரிய முடியாத இருந்த விஷயங்களை இப்ப ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒவ்வொரு எக்ஸ்பென்ஸும் தனித்தனியா இருக்குன்னு சொல்லிட்டாங்க இல்லையா. டாக்ஸ் எது, எஸ்டிடி எதுங்கிறது தனித்தனியா இன்வெஸ்டருக்கு தெரியணுங்கிறதுக்காக சிம்பிளிஃபை பண்ணணும்னு சொல்லிட்டாங்க.